வெண்ணிலா பேட்டி கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே விஜய்க்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே டென்ஷனாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. தாத்தாவும் கூட இருக்காரு. என்னப்பா இந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணியிருக்கு, கொஞ்சம் கூட நன்றியே கிடையாது. அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது வீட்டில் வச்சு நீ பார்த்த, இப்போ பாரு நல்லாயிட்டோன்னு என்ன பண்ணிட்டு இருக்கு பாரு, உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கு. அது மட்டும் இல்லை, எவ்வளோ அசிங்கம் தெரியுமா, இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பேட்டி கொடுத்தா எவ்வளோ அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ஒன்றுமே புரியல தாத்தா, அவங்க மாமா எப்படி மாறினாரு எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு விஜய் அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக வெண்ணிலா அவங்க மாமா ரெண்டு பேருமே விஜயோட வீட்டுக்கு வராங்க. பார்த்தோன்னே விஜய்க்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே எழுந்து வராரு. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே என் வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வச்சிங்க நான் என்ன பண்ணுவேனே உங்களுக்கு தெரியாது அப்படின்னு விஜய் அப்படியே கோவமாக பேசுகிறாரு. என்னப்பா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாரு. ஐயோ என்னையா சொன்ன நீ, உங்ககிட்ட வந்து நான் பேசும்போது என்ன சொன்னேன்? நான் வந்து வெண்ணிலாவை பார்த்துக்கிறேன், நான் கூட்டிகிட்டு போகிறேன் தானே சொன்னேன். அதுக்குள்ளே என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே மீடியாவில் போயிட்டு இஷ்டத்துக்கு பேட்டி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவமாக கத்துறாரு. எதுக்குப்பா எதுக்கு இப்படி கோவப்படுற? இங்கே பாரு, நீ சொன்னது எல்லாத்தையுமே நான் நம்பினேன். ஆனால் இப்போ வெண்ணிலா சொன்னதெல்லாம் நான் கேட்டேன். வெண்ணிலா வந்து உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்கா, நீ தான் வேணும்னு அவள் இருந்திருக்கா, நீ வந்து எதுக்காக அவளை வேணான்னு சொல்கிற? அதனால தான் நாங்கள் போயிட்டு மீடியாவில் வந்து எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேட்டி கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. யோ ஏதாவது பிரச்சனைனா நீ என்கிட்ட தானே ஐயா வந்து பேசியிருக்கணும், எதுக்கு அங்கே போய் பேட்டி கொடுத்த? இப்போ எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, எல்லாரும் வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, எனக்கு இது எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவமாக பேசுகிறாரு. இல்லை என்னதான் இருந்தாலும் எங்கள் பொண்ணை நீங்கள் ஏமாத்துனது தப்பு தான் அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. உடனே கோவமாக வருது, முதல்ல வெளியே போங்க, ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் திட்டுறாரு. என்ன பேசிகிட்டு இருக்கப்பா, என்ன பேசிகிட்டு இருக்க, நீ கிடைக்கலன்னு உடனே வெண்ணிலா வந்து நல்லா மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு சாகிற நிலைமைக்கு போயிருக்கா, இதெல்லாம் எனக்கு இப்போதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாரு. அப்படியே விஜய் பார்க்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கதை சொன்னாலும் சரி, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட என் வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திக்கிட்டே இருக்காரு. அங்கேருந்து அதுக்குள்ளே அந்த ப்ரெஸ் எல்லாமே வராங்க. வந்துட்டு இப்போ பேட்டி எடுக்கிறதுக்காக வராங்க. அதை பார்த்த உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு விஜய். கிட்ட வராங்க, வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த வெண்ணிலான்ற பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த பொண்ணை நீங்கள் ஏமாற்றிருக்கீங்க, இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, உங்களோட முடிவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் யார் என்ன கேள்வி கேட்க? உங்களுக்கு என்ன, எதுக்காக நான் பதில் சொல்லணும்? நான் பதில் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, போங்க முதல்ல வெளியே போங்க, எல்லாரும் கேமரா ஆஃப் பண்ணுங்க, கேமரா ஆஃப் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கத்துறாரு. எல்லாருமே என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதாவது கேள்வி கேட்டால் பதிலே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த எல்லாருமே திட்டிட்டு இருக்காங்க. போங்க போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாமே வீட்டில் இருந்து காவேரி அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து டிவியில் பார்த்துட்டு இருக்காங்க விஜய் பேசுகிற எல்லாத்தையுமே. அப்படியே எல்லாரையுமே விரட்டி விட்டுறாரு. அங்கேருந்து அப்படியே வெண்ணிலாவும் அவங்க மாமா ரெண்டு பேருமே நின்றுட்டு இருக்காங்க. யோ இதுக்கும் மேலே உன்னை நான் பார்த்தேன் டென்ஷன் ஆகிடுவேன், போயா இங்கேருந்து முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னப்பா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு.
இங்கே பாரு, நான் பயங்கரமாக கடுப்போடு இருக்கேன், நீ என் கண்ணு முன்னாடி நிற்காத அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க பாட்டியும் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்காக விஜய் இப்படி டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணுக்கு உடம்பு முடியாதப்போ என்னோட பையன் தான் வச்சு நல்லா பார்த்தான். இன்னைக்கு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவனுக்கே நன்றி கடன் இப்படி தான் காட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வெண்ணிலாவை ஏற்றுக்கிட்டு வெண்ணிலாவை கூட கல்யாணம் பண்ணிட்டு வாழ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாரு. இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியல. காவேரியை அவன் கல்யாணம் பண்ணிட்டான், அதுக்கு முன்னாடி அவனுக்கு எதுவுமே தெரியாது. வெண்ணிலா செத்து போயிட்டான்னு நினச்சி தான் கல்யாணம் பண்ணான். இப்போ இவ உயிரோட வந்து நிற்கிறா. அது எப்படி இப்போது கல்யாணம் பண்ணது இல்லைன்னு ஆயிடுமா? நீங்கள் என்ன இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லாமல் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. அப்படியே டென்ஷனாக கத்துறாங்க. பாட்டி, இவங்ககிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர கோவமாக அப்படியே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அந்த விஜய் கொடுக்குற பேட்டியை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சாரதா திட்டுறாங்க. பார்த்தீங்களா மதினி, பார்த்தீங்களா இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா? நீங்கள் சொன்னீங்களே காவேரி வந்து போய் வாழ சொன்னீங்கல்ல, அந்த பையன் பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க. ஐயோ கடவுளே, என் பொண்ணு பேரும் சேர்த்து அடிபடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே கத்துறாங்க. இங்கே பார் சாரதா, உன் பொண்ணு பேரெல்லாம் அங்கே சொல்லவே இல்லை, அவங்க வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் உன் பொண்ணு பேரை எல்லாரும் சேர்ந்து சொல்லணுமா என்ன? என்ன நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாந்தியும் கத்துறாங்க. அதுக்குள்ளே எல்லாருமே திட்டிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே எல்லாருமே பேட்டி எடுக்க இங்கே வந்துடுறாங்க காவேரியோட வீட்டுக்கு. அப்படியே போய் காவேரி வெளியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சாரதா அப்படியே கத்துறாங்க. இல்லை காவேரி, நீங்கள் தானே விஜயோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே கேள்விலாம் கேட்குற வேலை வச்சுக்காதீங்க, என் பொண்ணு எந்த பதிலும் சொல்ல மாட்டா, போங்க வெளியே போங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எல்லாரையும் பிடிச்சி அப்படி வெளியே தள்ளி விடுறாங்க. உடனே அவங்க போகவே இல்லை, அப்படியே வாசல்லே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் காவேரியோட வீட்டு வாசலில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். அவங்க கிட்ட போய் நாங்கள் கேள்வி கேட்டால் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க அம்மாவும் சேர்ந்து திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாருமே டிவியில் பார்த்துட்டு இருக்காங்க. பாருடி பாரு, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உனக்கேண்டி கடவுள் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா திட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் எதுக்கு அவளை திட்டிட்டு இருக்கீங்க? அவள் எந்த தப்புமே பண்ணலை, ஏதோ அப்போ தெரியாமல் பண்ணிட்டா, அதுக்கு இவ்வளோ பெரிய திட்டு திட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாந்தியும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, இதுக்கும் மேலே நீ இங்கே இருக்க வேண்டாம், வா நீ வா கொடைக்கானலுக்கு வா, கொஞ்ச நாள் அங்கே இரு, அதுக்கப்புறம் நீ இங்கே வா அப்படின்னு சாந்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பாட்டிக்கு கோவமாக வருது. இங்கே பாரு சாந்தி, அவள் ரொம்ப ரொம்ப தைரியமான பொண்ணு, அவள் அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் வரமாட்டா, நாங்களே அவளை பார்த்துக்குறோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை நான் ஊருக்கெல்லாம் வரல, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே அப்படியே காவேரி போகிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆகணும், ஐயோ கடவுளே அசிங்கமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது, அந்த பொண்ணு எப்படிலாம் பேசிகிட்டு இருக்கு, அதுவும் நான் விஜயோட வாழணும்னு சொல்லிட்டு அந்த வெண்ணிலா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே டென்ஷனாக பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடி காவேரியை போய் கூட வாழு, நல்ல மாப்பிள்ளை சேர்த்து வைன்னு சொன்னீங்கல்ல, அந்த நல்ல மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. எனக்கும் புரியுது, கஷ்டமாக தான் இருக்குது, இது எல்லாமே சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. காவேரி அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ அப்பா வந்து வெண்ணிலாவை அவங்க மாமா கிட்ட ஒப்படைக்கணும்னு நினச்சா, ஆனால் அந்த வெண்ணிலா இப்படி பண்ணிட்டு இருக்காளே, பாவம் அப்பாவை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றை தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம அப்பா நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருவாருன்னு நம்ம நினச்சோம், அப்பா கூட போய் வாழ போறாருன்னு நான் சொன்னேன், ஆனால் எதுவுமே நடக்காது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே வயிற்றை தொட்டு தொட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்பாவை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இனிமேல் இந்த பிரச்சனை சரியாகுமான்னு எனக்கு தெரியல பாப்பா, எப்போ நான் அப்பா கிட்ட உண்மையை சொல்லுவேன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. இது எல்லாமே சரியாகணும் கடவுளே, நீ தான் ஏதாவது ஒரு வழி காட்டணும், அவரை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. விஜய் அப்படி டென்ஷனாக உள்ளே வராரு. இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் எந்த காரணத்துக்கு கூட இங்கே தங்கவே கூடாது, நான் அலோ பண்ணவே மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இப்படி பேசினா எப்படி? நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போவோம்? எங்களுக்கு இந்த ஊரை யாரையுமே தெரியாது, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க மாமா ரெண்டு பேருமே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சட்டமாக பேசிகிட்டு இருக்கீங்க, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இன்னும் சட்டமாக பேசிகிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், இதுக்கும் மேலே நீங்கள் இங்கே இருந்தீங்க கண்டிப்பாக நான் உங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, இதுக்கு மேலே நான் பாவமே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய், என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, என்னை எப்படிலாம் லவ் பண்ண, எப்படிலாம் நான் தான் உலகம்னு இருந்தேன், உன்னால் எப்படி இப்படி பேச முடியுது, என்னை வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. நீ வீட்டுக்குள்ளே விடுற மாதிரியா படி வச்சிருக்க, என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி தான் நான் போனேன், அங்கெல்லாம் போய் பேட்டி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவமாக கத்துறாரு. வெண்ணிலா அப்படியே அமைதியாக பார்க்க.